ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss, Mala Shan Divine Healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து சந்தோஷமாக இருக்கட்டுமே, நம்ம அந்த உதவியை பண்ணுவோமே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து உங்களுக்கு வந்து லக்ஷ்மி தேவி வீட்டில் தங்கணும். என்ன பண்ணணும்? பணம் வேணும். பணம் தானே நமக்கு லக்ஷ்மி தேவி. பணம், நகை, வெள்ளி, தங்கம் எல்லாமே தானே. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? சின்ன டிப்ஸு தான். சொந்த வீடு வச்சுருக்கீங்களா? தனி வீடில் இருக்கீங்களா? நெல்லிக்காய் மரம் கம்பல்சரி வைக்கணும். நெல்லிக்காய் மரத்தை மட்டும் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அது வளர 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 உங்கள் வாழ்க்கையில் வந்து பணத்தோட வளர்ச்சி வந்து பயங்கரமாக வரும். நீங்கள் இது பண்ணி பாருங்கள். அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட ஜஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் காமனாக ஒரு நெல்லிக்காய் மரம் நீங்கள் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லோரும் நல்லா வளர்ந்துட்டு தான் போட்டுமே. அதை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்க்க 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 அது வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக வளரும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ வந்து பண வறட்சி இல்லாமல் அவ்வளோ வந்து செல்வ செழிப்போடு இருக்கும் வாழ்க்கை. இது வந்து ஒரு சின்னதான டிப்ஸு தான். இது எல்லோரும் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறையா டிப்ஸ் இருக்கும். நன்றி.